Please close the door. Door. Door.
Tamil தமிழுக்கு விஜய் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம்னா ஒரு ஹாலிவுட் படத்தை பற்றி தாங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ இந்த படம் தேட்டரில் பார்க்கறதுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கார்ட்டூன் படத்தையும் ஒரு நார்மல் படத்தையும் பார்த்த ஒரு காம்பினேஷனில் இருக்கும். அதாவது அனிமியும் நம்ம ஹியூமன்ஸும் சேர்ந்து நடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து அப்படியே ரியாலிட்டிக்காகவே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தை நடிச்சவங்க அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை போட்டு நடிச்சிருக்காங்க. Lilo and Stitch இந்த படத்தை ரிவ்யூ பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வேற்று கிரகத்தை தான் காட்டுறாங்க. அந்த வேற்று கிரகத்தில் ஒரு விசித்திரமான ஒரு பிராணி காட்டுறாங்க. அது சென்சர் சிக்ஸ்ன்னு சொல்லி அது வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தான கொடிய மிருகம், இதை வந்து நம்ம அழிச்சே தீரணும்னு வந்து அந்த இடத்தோட தலைவர் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்ச ஒரு மனுஷன் என்ன சொல்றான்னா, இல்லைங்க இதெல்லாம் நம்ம அழிக்கக்கூடாது, இது வந்து பாதுகாத்து வைக்கணும், இதுக்கு நம்மளை விட அதிகமான புத்திசாலித்தனம் இருக்கு, அதனால இதை அழிக்கிறது தவறான ஒரு விஷயம், ஸோ இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து அந்த ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. ஸோ ஆனா அந்த இடத்தோட தலைவர் இல்லை, இந்த ஒரு கொடூரமான மிருகம், இதை நம்ம கொன்னே தீரணும், இதுக்கு ஈவ இறக்கம் பாசம் பந்தம் எதுவுமே தெரியாது, அதனால இதை கொல்லணும் அப்படின்றாங்க. ஸோ அவர் வந்து எந்த அளவுக்கு போராடி பார்த்தாலும் இதை காப்பாற்ற முடியல. ஸோ அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த மிருகத்தை கொன்னே தீரணும், அதாவது நம்ம ஸ்ட்ரெச்சை வந்து கொன்னே தீரணும்னு சொல்லி அந்த இடத்தோட தலைவர் அதான் ஏலியன் முடிவு பண்றாங்க. ஸோ அங்கிருந்து நம்ம ஸ்ட்ரெச் வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சு பூமிக்கு வர ட்ரை பண்ணுது. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்ச அந்த தலைவர் வந்து இந்த மிருகத்தை நம்ம பிடிச்சி கொன்னே தீரணும்னு சொல்லி ஒரு படையை அனுப்பலாம் முடிவு பண்றாங்க. பட் ஆனா இதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானியை வந்து நான் போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஆனா அந்த தலைவருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, இவன்லாம் போனானா அதெல்லாம் தேரவே மாட்டான் அப்படின்னு நம்பி இவனை கண்காணிக்கிறதுக்கு இன்னொருத்தர் அனுப்புறாரு, கிட்டத்தட்ட போலீஸ் மாதிரி. ஸோ அவர் வந்து இவருக்கு பாதுகாப்பா இல்லை, இவர்கிட்ட இருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு அவர் போறாரு. ஸோ ஆனா அந்த பூமிக்கு போனதுக்கு அப்புறம் உங்களோட அடையாளிட்டி உங்களோட ஐடென்டிஃபை வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, அதாவது அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அனுப்புறாங்க. ஆனா இந்த ஆராய்ச்சியாளர் என்ன பண்றாங்கன்னா, மக்கள் செத்தாவது நான் அந்த மிருகத்தை பிடிச்சி என் கட்டுப்பாட்டுல வச்சு இந்த உலகத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சிருப்பேன் அப்படின்னு அவன் ஒரு முடிவு பண்ணி அந்த கிரகத்துக்கு போறான். ஸோ இந்த நேரத்துல தான் அதே டைம்ல அந்த இடத்துல என்ன நடந்தது, பூமியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட குட்டி கதாநாயகி அப்புறம் பெரிய கதாநாயகி, அதாவது ரெண்டு சிஸ்டர், அதாவது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதாவது ஒரு குட்டி பொண்ணு, அதாவது ஆறு வயசு பொண்ணும் அப்புறம் வந்து ஒரு டீனேஜ் கேர்ள். ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அப்பா அம்மா வந்து இறந்துருவாங்க. அதனால அக்கா தான் வந்து தங்கச்சியை பார்த்துப்பாங்க. பட் ஆனால் அந்த ஊர்ல எப்படி தெரியுமா, அக்கா வந்து தங்கச்சியை பார்த்துப்பாங்களா முடியாதா அப்படின்னு வந்து ஒரு கமிஷன் வச்சு தான் தீர்மானிப்பாங்க. ஸோ அவங்களால வளர்க்க முடியலன்னா அவங்க வந்து ஓமு கூட்டு போயிட்டு அங்கேருந்து ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட தத்து கொடுத்து ஸோ அப்படிதான் வந்து குழந்தைய வளர்ப்பாங்க. ஸோ சிங்கிள் பேரண்டே யாரையும் வளர்க்க விட மாட்டாங்க, ஏன்னா குழந்தை முக்கியம் இல்லை. அதனால வந்து எப்பயுமே வந்து ஒருத்தவங்க வந்து கண்காணிச்சுட்டு போவாங்க. ஸோ இதுல நம்ம குட்டி கதாநாயகிக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா தன்னை கண்டுக்கிறதே இல்லை, அவ வேலை வேலைன்னு போயிட்டு இருக்கா. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த குட்டி கதாநாயகியும் சில சில விஷயம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே டைம்ல அவங்களுடைய ஸ்கூல்ல வந்து ஒரு டான்ஸ் இருக்கும். இந்த ஹவாயெல்லாம் போனால் அங்கே ஒரு டான்ஸ் நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டான்ஸு இந்த குட்டி பாப்பா ஆடுது. ஸோ அந்த டான்ஸுக்கு அவங்க அக்கா வந்து வரவே மாட்டாங்க. அதனால கடுப்பான அந்த குட்டி நாய கதாநாயகி என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து ஸ்டேஜ்லேருந்து லைட்டாக தள்ளி விட்டு கால் போய் கீழே விழுந்துருவாங்க நம்ம குட்டி கதாநாயகி. அதுக்கு காரணமாக வந்து இந்த சின்ன பொண்ணை வந்து புத் பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அவங்க கீழே கப்புறம் வந்து அது ஒரு பஞ்சாயத்து ஆகிடும். ஸோ இந்த பஞ்சாயத்துலாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கதாநாயகி வீட்டுக்கு வந்து இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி அதான் சொன்னல கமிஷன் அங்கேருந்து ஒரு ஆள் வந்துடுறாங்க. ஸோ இதை வந்து சமாளிக்கிறது அவங்களுக்கு பெரும் பாடாக இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் கொஞ்சம் இதுவாக போயிட்டு இருந்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டிச் ஸோ அவர் வந்து அதாவது இது எப்படி நம்ம வந்து அந்த ஏலியன் வந்து இந்த கிரகத்துல விழுந்து ஸோ அது வந்து எப்படியோ தப்பிச்சு போகலான்னு முயற்சிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சி கூண்டில் அடிச்சு வச்சுறாங்க. அதாவது நாயில எங்கே இருக்கோ ஸோ அந்த இடத்துல வந்து இந்த ஸ்டிச் வச்சுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம குட்டி கதாநாயகி ஒரு விஷயமா போவாங்க. அந்த நாய்க்கு கொஞ்சணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ அதுக்காக அந்த குட்டி கதாநாயகி போறாங்க. ஸோ அந்த போன இடத்துல தான் நம்ம ஸ்டிச்சை பார்க்குறாங்க. பார்க்கல, நம்ம ஸ்டிச் தான் நான் குட்டி கதாநாயகியை பார்க்குது. குட்டி கதாநாயகியை பார்த்து இதுகிட்ட தான் தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்புக்காக நம்ம குட்டி கதாநாயகிட்ட வருது. நம்ம குட்டி கதாநாயகிக்கும் சரி இவ்வளோ கியூட்டா இருக்கே, இதை நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு, என்னடா கொடூரமான மிருகம்னா எப்படி கியூட்டா இருக்குனுங்க. அது தன்னோட அடையாளத்தை மாத்திக்கிச்சிங்க. எனக்கு நாள் இத்தனைக்கும் நாலு கை, அப்புறம் வந்து தலையில ரெண்டு கொம்பு, அதாவது ஏலியன் இது ஆண்டனா மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாத்தையும் மறைச்சி வச்சுக்கிட்டு நான் ஒரு அழகான நாய்க்குட்டி அப்படின்ற மாதிரி ஒரு பக்காவான ஒரு சீனை போட்டு ஸோ இப்படிலாம் பண்ணி அந்த குட்டி பொண்ணை கவர்ந்து அது கூடயே போகுது. ஸோ அதே டைம்ல இந்த மிருகத்தை பிடிக்கிறது, அதை மிருகம்னு சொல்ல முடியாது, நம்ம ஸ்டிக்கை பிடிக்கிறதுக்காக அந்த ஏலியன்லேருந்து ரெண்டு பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதெல்லாம் பெரும் பஞ்சாயத்தாக இருக்குது. ஸோ கடைசியில் நம்ம ஸ்டிக்கி அந்த ரெண்டு பேர்கிட்ட தப்பிச்சுதா இல்லையா, ஸோ நம்ம குட்டி கதாநாயகி அவங்க சிஸ்டருக்குள்ள ஒரு புரிதல் வந்ததா இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்து இந்த படத்தை நல்லாவே கொண்டு போயிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கி பண்ணுற அந்த சுட்டித்தனம்லாம் ஒரு எல்லையை மீறி போகுது. கிட்டத்தட்ட நம்ம குட்டி கதாநாயகியோட உயிருக்கே உழ வைக்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஸ்டிக்கி என்ன பண்ணுதுன்னா, நம்மளால தான் இவ்வளோ பஞ்சாயத்து நடக்குது, ஸோ நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போயிடலாம்னு சொல்லி அந்த கூண்டுக்கே போயிடுறாங்க. ஸோ அப்படி போனதுக்கு அப்புறம் தான் இன்னொரு பஞ்சாயத்து நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்த ஒருத்தன் இருந்தால, ஸோ அந்த ஆராய்ச்சியாளர் வந்து நம்ம ஸ்டிக்கே பிடிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கே வந்துடுறான். ஸோ அந்த இடத்துல இருந்து படம் தரமாக இருக்குங்க. ஸோ அதை பிடிக்கிறதுக்காக பண்ணுற அட்ராசிட்டிலாம் வேற லெவலு. ஸோ அங்கேருந்து நம்ம குட்டி கதாநாயகியும் நம்ம ஸ்டிக்கியும் தப்பிச்சு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா அவன் விடாமல் வந்து அவன் பிடிக்கிறதுக்காக பண்ணுற இதெல்லாம் பயங்கரங்க. எத்தனைக்கும் வீடே தும்சமாயிடுது. ஸோ தும்சமான வீட்டுல இருந்து அந்த குட்டி கதாநாயகி தப்பிச்சு அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் போயிட்டு உட்காந்து நம்ம ஸ்டிக்கியை காப்பாத்துறதெல்லாம் இருக்கு பாருங்க, பயங்கரமான அல்ட்ராசிட்டிங்க. ஸோ நம்ம குட்டி கதாநாயகி யார் சொன்னால் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்புக்குள்ளே போய் நம்ம ஸ்டிக்கியை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஸ்டிக்கி வந்து எப்படியோ கதாநாயக குட்டி கதாநாயகிட்ட வந்து இதெல்லாம் ஆப்ரேட் பண்ணி நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எதோ அனுப்புறாங்க, ஏதோ ஒன்று ஓப்பன் ஆகுது. ஆனால் கடைசியில் அவங்க ட்ரை பண்ண பட்டன் வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து வந்து ஸ்டிக்கி வந்து காப்பாற்றுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம ஸ்டிக்கிக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த ஸ்டிக்கி பார்க்க குட்டியாகவும் ஒரு இதுவாக தான் இருக்கும். ஆனால் தண்ணியில் போனால் அப்படியே உள்ளே போயிடுமே தவிர நீச்சல் அடிச்சு வெளியே வர முடியாது. ஸோ அது எதனாலேன்னு தெரியல, அப்படி ஒரு நிலைமையில கடைசியில் நம்ம சிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம குட்டி பாப்பாவோட அக்கா வந்து ஒரு சும்மா ஒரு டைவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கடலுக்கு அடியில் போய் கூட எது வந்தாலும் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள். அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையால அவங்க வந்து அடி ஆழத்தில் போயிட்டு இது பண்ண முடியாது. அதாவது இந்த முத்து அது பவளம் அதெல்லாம் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சும்மர் தான் நம்ம குட்டி ஹீரோயினோட அவங்க அக்கா. ஸோ இவங்களுக்கான பிரச்சனையை வந்து நம்ம குட்டி கதாநாயகி கெஞ்சி கூத்தாடுவாங்க, எப்படியாவது நான் சிக்கியை காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட அந்த முயற்சி எப்படி நடக்குது, நம்ம சிக்கியை காப்பாற்றுனாங்களா இல்லையா, இந்த படத்துல கதை எப்படா முடிய போகுது அப்படின்னு ஒரு ஆவலர் தான் கொண்டு போயிறாங்க. ஸோ ஹாலிவுட் படம் ஒரு சென்டிமெண்ட் சீனோட இந்த படத்தை வந்து முடிக்கிறாங்க. ஸோ கடைசியில் ஒரு பஞ்சாயத்து நடக்குதுங்க. இத்தனை பஞ்சாயத்துல கடைசியில பஞ்சாயத்துன்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. அதாவது நம்ம ஏலியன் சொன்னல, அதாவது அந்த தலைமை ஆசிரியர் இருக்க ஏலியன் வந்து மறுபடியும் பூமிக்கு வந்து எனக்கு இந்த பயங்கரமான ஜந்து செத்து ஆகணும் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து நடத்துறாங்க. ஆனால் போகலாம், இப்போதான்டா முடிஞ்சு மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டுறீங்களான்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்பெல்லாம் தொடர்ந்து படத்துல பஞ்சாயத்து மேலே பஞ்சாயத்தாவே நடந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு வழியாக நம்ம குறும்புக்கார அந்த ஸ்டிக்கி வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வருது நம்ம குட்டி கதாநாயகிட்ட. ஆனாலும் சின்ன சின்ன சேட்டைகளை பண்ணிக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த ஃபன்னு தான் அந்த குட்டி கதாநாயகி அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அம்மா அப்பா இல்லாமல் தனியாக இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்து யாரோ ஒருத்தர் ஆறுதலாகவும் ஒரு ஜாலியாக விளையாடுற மாதிரி இருந்தால் அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கி பிடிச்சிரும். ஸோ இப்படியே படம் ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகி அந்த ஸ்டிக்குக்கும் நம்ம குட்டி பாப்பாக்கு எந்த அளவுக்கு அந்யோன்யமாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஸோ ஒரு பாண்டிங் ஏற்படுது அப்படின்னு தான் இந்த படம் ஃபுல்லாகவே காட்டியிருக்காங்க. இன்னும் உங்களை இந்த படம் யாருமே பார்க்கல, இனிமேல் பார்க்கணும்னு ஆவலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சென்டிமெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு பெட்டு வளர்க்குறது சரியா தவறா அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒரு பெட்டு மேலே நம்ம உயிர் வச்சா நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காக அதோட உயிரை கூட கூட தயங்காது அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. ஸோ ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ரிவ்யூ உங்களுக்கு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை வச்சு தான் அடுத்த ரிவ்யூ எப்படி போகணும் பக்காவாக முடிவு பண்ண முடியும். Okay, tata, bye bye, see you soon.
Please close the door. Door. Door.